அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை இப்போ வக்குஃப் போர்டுடைய அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து சட்டமாக்கி இருக்கிறார்கள் அதுக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு வந்து விசாரணையில் இருந்து கொண்டு இருக்கிறது அந்த வழக்கில் என்னஞ்சிருக்காங்கன்னா ஒரு தற்காலிகமாக அதாவது அடுத்த மாதம் அஞ்சாந்தேதி வரைக்கும் முழு வெற்றிலாம் பதப்பிட்டு பிடிச்சி பரவி பரப்பரை போட்டு நம்மளுக்கு போட்டுட்ருக்குறாங்க ஒரு தடை இடைக்கால தடை வச்சுருக்கிறாங்க அதாவது அடுத்த விசாரணை வந்து அஞ்சாம்தேதிக்கு அடுத்த வாயுதான் இருக்குது அந்த அஞ்சாந்தேதி வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடாது அரசாங்கத்துக்கு என்ன செஞ்சுருக்காங்க அந்த சட்டம் அப்படி இருக்கட்டும் இந்த ரெண்டு விஷயத்தை செய்யக்கூடாது எந்த ரெண்டு விஷயம் செய்யக்கூடாது என்று கேட்டால் எந்த ஒரு முஸ்லீம் அல்லாதவரையும் மெம்பராக நியமிக்கக்கூடாது அதான் மெயின் பாயிண்ட் வகுப்பு வாரியத்தில் அது உறுப்பினர்களாக வந்து ம மத்தியில் உள்ள வகுப்பு வாரியத்துக்கும் மாநில வகுப்பு வாரியத்துக்கும் முஸ்லீம் அல்லாதவர் ரெண்டு பேர் கம்பல்சரியாக இருக்கணும் எம்எல்ஏ எம்பி இருக்குன்னு இருக்கணும் அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டம்தான் நம்மளை பெருசாக பாதிக்கக்கூடியது அந்த விஷயத்தை வந்து அறவே செய்யக்கூடாதுன்னு முதல்ல வந்து தடை உத்தரவு சொல்கிறாங்க நீதிமன்றத்தில் வந்து எங்கள் நாங்கள் அடுத்த தாய் வாயுதாவோட நாங்கள் ஆதாரங்கள்லாம் சொல்கிறோம் எங்கள் வாதங்கள்லாம் வைக்கிறோம் அது வரைக்கும் தடை கொடுங்கன்னு கேட்குறாங்க அதனால் தடை வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் தான் இந்த அஞ்சாந்தேதி வரைக்கும் என்ன செய்ய மாட்டான் வக்கு போர்ட்டில் வந்து இது இறுதி தீர்ப்பு கிடையாது இப்படித்தான் இறுதி தீர்ப்பு வரும்னு சொல்ல முடியாது தற்காலிகமாக அஞ்சாம் தேதி வரைக்கும் வக்கு யாரையும் சேர்க்க மாட்டாங்க இப்போ என்ன மாதிரி இருக்குதோ அதே மாதிரி இருக்குமே தவிர புதிதாக முஸ்லீம் இல்லாதவர்கள் இதில் சேர்க்க மாட்டாங்க அது ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் தடை போட்டிருக்கிறாங்க என்ன தடை போட்டிருக்காங்கன்னு கேட்டால் இந்த வக்குஃபுடைய சொத்துக்கள் இருக்குது அது ரெண்டு வகையாக இருக்குது ஒன்று வந்து பேப்பர் ரெக்கார்டு அடிப்படையில் உள்ள வக்குஃபு அது அது நம்மளை விட்டு எப்பவும் போவாது என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் போவாது இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டால் பேப்பர் ரெக்கார்டெலாம் இருக்காது அந்த காலத்தில் ராஜாக்கள் எழுதி கொடுத்துருப்பாங்க ஆயிரம் வருஷமான மட்டும் இருக்கும் ஐநூறு வருஷமான மட்டும் இருக்கும் ஒரு முந்நூறு வருஷமாக இருக்கும் அப்போ நான் பேப்பராக இருக்கேன் பத்திர பதிவு பதிவு பணிப்பு பத்திரம் காட்டை எல்லாம் ரிக்கார்டு காட்ட முடியாது பேப்பர் ரிக்கார்டு இருக்காது அது நம்ம கையில் இருக்கும் முஸ்லீம்கள் கையில் என்ன இருக்கேன் ஒரு இரநூறு வருஷமாக இருக்கும் ஒரு முந்நூறு வருஷமாக இருக்கும் அதெல்லாம் வகுப்பில் இருக்குது இந்த விஷயத்துக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த நம்ம வக்கிய கலெக்டர் என்ன செய்வாராம் கூப்பிட்டு கேட்பாரான் நாகூரில் நாகூர் தர்காவை கூப்பிட்டு இந்த தர்கா உங்கள் பேரில் உங்களுக்கு பத்திரத்தை எடுத்துருவாங்கன்னு கேட்பார் என்ன பத்திரத்தை கொண்டு வருவான் அப்போ எது பத்திரம் கேட்க முடியாது ஒரு ஐநூறு வருஷம் கீழே கற ஜும்மா மசூதி எடுத்துக்கிட்டு அது ஜும்மா மசூதி உங்கள் பள்ளிவாசல் சொல்கிறீங்க அதுக்குரிய பத்திரத்தை கொண்டு வாங்க என்ன பத்திரம் கொண்டு வருவாங்க அப்போயது பத்திரம்லாம் பத்திரம் இல்லாத காலத்தில் மட்டும் இருக்குது பத்திரம் இல்லைன்னு சொன்னால் கலெக்டர் என்ன செய்வார்னால் நீங்கள் பத்திரம் இல்லாத காரணத்தினால் நாங்கள் அரசுக்கு சொந்தமாகிக்கிட்டோம் உங்கள்கிட்ட பத்திரம் காட்ட முடியலைன்னு சொன்னால் எதையும் அரசாங்கத்தை சொந்தமாகிக்கிடலாம் எந்த சொத்தாக இருந்தாலும் பத்திரத்தை கொண்டாந்து காட்டுனாங்க நாங்கள் பைத்திக்காக தான் சட்டத்தை போடுவான் ஏன்னா பத்திரம் இல்லாத காலத்தில் உள்ளது இப்படி பத்திரம் காட்டுறது பத்திரம் நூறு வருஷமாக தான் இருக்குது இருக்கு அதுக்கு முன்னே நான் ஏது பத்திரம்லாம் அந்த காலத்தில் வாய்மொழியாக கொடுப்பாங்க அப்படி அனுபவம் பார்த்தி எதையா நூறு வருஷம் ஐம்பது வருஷமாக இருந்து கொண்டு இருக்கும் இது பள்ளிவாசலுக்கு மட்டும் இல்லை தர்காவுக்கு மட்டும் இல்லை கோயிலுக்கு அப்படி தானே அம்மன் கோயிலுக்கு பத்திரத்தை கொண்டு வரனா கொண்டு வரணும் அவன் எப்படி எந்த பத்திரத்தை கொண்டு வருவான் அப்போ பத்திரம் இல்லாத சொத்துக்கள் இருக்குல்ல இந்த சொத்துக்களை எல்லாம் கலெக்டர் நெசிவார் நோட்டீஸ் அனுப்பி இந்த சொத்துக்குரிய ஆதாரத்தை கொண்டு வாங்கன்னு கேட்பாரான் அந்த புது சட்டத்தில் என்ன ஆதாரத்தை கொண்டு வருவோம் ஒன்றுமே இருக்காதுங்க ஆதாரமெல்லாம் கிடையாதுங்க ஆதாரம் இல்லை இல்லை இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டோம் இத்தனை இரநூறு ஏக்கரும் இந்த அரசாங்கத்துக்கு சொந்தம் இந்த பில்டிங் அரசாங்கத்துக்கு சொந்தம் இந்த கபூரஸ்தான் அரசாங்கத்துக்கு சொந்தம்னு சொல்லி அப்படி எடுத்துக்கிறதுக்கு புது சட்டத்தில் அந்த கலெக்டர் முடிவெடுக்கலான்னு வச்சுருக்குறாங்க எதுக்கு நீங்கள் பத்திரம் காட்ட முடியலையோ அந்த மாதிரியான வகுப்புகளாக இருக்குமே ஆனால் அதையெல்லாம் அரசு வந்து கலெக்டர் மூலமாக எடுத்துக்கிறோம் சொல்லி இருக்குது இதுக்கு தடை போட்டுருக்குறாங்க ரெண்டு விஷயத்து தான் அதாவது முஸ்லீம் அல்லாத யாரை நியமிக்கக்கூடாது அதே நேரத்தில் இந்த சொத்துக்கு ஆதாரம் கேட்டு பழசுகளையும் ஆதாரம் கேட்கறது அது அனுபவ பாத்தியத்தில் சில உரிமைகள் உலகத்தில் பூரா உலகம் பூரா இருக்கிறது உலகத்தில் பூரா என்ன இருக்குது மஸ்ஜித் நான் பேர் கட்டின கட்டினா பள்ளிவாசம் இருக்கேன் அதுக்கு பேப்பர் இருக்குமா காபத்துலாவுக்கு பேப்பர் நான் காபா முஸ்லீமுடைய இது தான் பேப்பர் கொண்டு வந்தால் எப்படி எந்த பேப்பர் கொண்டு வந்து காட்டுவான் நம்மள்கிட்ட இருந்தது தான் ஆதாரம் இத்தனை வருஷமாக இருக்கிறதும் ஆதாரமாக இருக்குமே தவிர எந்த ஒரு புனித தளத்துக்கும் ஒரு ஆதாரங்கள் எந்த மதத்துக்காரத்துக்கும் காட்ட முடியாது வாட்டியனில் இருக்கிறது வந்து கிறிஸ்துவர்களுக்குன்னு பேப்பர் ஆதாரம் காட்ட முடியுமா காட்ட முடியாது அதெல்லாம் வந்து அனுபவத்தில் இன்னொரு வருஷம் இரநூறு வருஷம் ஐநூறு வருஷம் முந்தி கொடுத்தாங்கன்னா அப்படி வந்துக்கிட்டு இருக்கும் அதில் கை வைக்கிற மாதிரி இந்த சட்ட திருத்தம் வச்சுருக்குறாங்க அதான் கலெக்டர் எல்லாத்தையும் கூப்பிட்டு விசாரிப்பாராம் ஒவ்வொரு சொத்துக்கும் ஆதாரத்தை கொண்டு வான்னு கேட்பார் ஆதாரம் எது காட்டுவோம் ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்குள்ளே காட்டிடுவோம் ஒரு நூறு வருஷத்துக்குள்ளதாக இருந்தால் ரிஜிஸ்டர் பண்ணி பத்திரம் பண்ணி வச்சுருப்போம் ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தின சொத்துக்களாக இருந்தால் எவனும் காட்டையிலாது அது எல்லாத்தையும் கலெக்டர் என்ன செய்வார்னு கேட்டால் அரசாங்கம் சொன்னோடு நீங்கள் முஸ்லீமுக்கு சொந்தம் இல்லை இது கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பள்ளிவாசலையும் கவர்மெண்ட் ப்ராபர்டியும்பார் தர்காவையும் சொல்லுவார் அடக்கசலத்தையும் சொல்லுவார் அது சொல்லுவோம் எல்லாத்தையும் வந்து கவர்மெண்ட் எடுத்துக்கிறோம்னு சட்டம் இருக்குது அதையும் நீங்கள் அஞ்சாந்தேதி வரைக்கும் செய்யக்கூடாட்டார் அது அஞ்சாம்தேதி வரைக்கும் இடைக்கால தடை அஞ்சாம்தேதிக்கு நாங்கள் எங்கள் வாரத்தை வைக்கிறோன்னு கவர்மெண்ட் கேட்டுக்கிட்டாங்க அதனால வெற்றி வெற்றி ஆக ஆகோண்டு எல்லாம் பிண்டை விட்டு தின செய்யக்கூடாது ஆரம்ப ஆரம்பகட்டம் இடைக்காலத்தில் ஒரு தடை விதிச்சிருக்கிறாங்க அதுக்கு பிறகு இது எப்படி போகும் இவர் இப்போ உள்ள தலைமை நீதிபதி நேர்மையாக போக நினைக்கிறார் ஏராளமான தீர்ப்புகளில் வந்து வளையாமல் நூல் பிடிச்ச மாதிரி இதுக்கு முந்தி உள்ள கரப்ஷனான நீதிபதிகள் மாதிரி இல்லாமல் சரியான பாதையில் போகக்கூடியவராக இருக்கிறார் என்ற காரணத்தினால தான் எழுபத்தி மூணு மனு வந்திருக்குது இது சம்பந்தமாக வந்து எழுபத்தி மூணு இயக்கங்கள் வழக்கு போட்டிருக்கிறாங்க இந்த வக்கு போடு சம்பந்தமாக அவர் நினைஞ்சிருக்காருன்னா அறிவுபூர்வமாக எழுபத்தி மூணு மனு இருந்துச்சுன்னு சொன்னால் இது விசாரிக்க முடிஞ்சே இருபது வருஷம் ஆயிடும் எல்லா மனுவையும் விசாரிக்கணுமில்ல ஏன் சிறப்புல ஒரு வக்கீல போட்டு வாது அது அது ஒரு ஒரு மூணு மாதம் போகும் நீங்கள் உங்கள் வக்கீல போயிட்டு இருந்துச்சுன்னா அவர் நினைச்சிட்டாரு எழுபத்தி மூணையும் எல்லாத்தையும் ரிசி குறைச்சி அஞ்சு மனு தான் எடுத்துக்கிற பிரதானமான அஞ்சு மனு தான் எடுத்துக்கவேன்ட்டார் எதுக்கு அஞ்சு எடுத்துக்கிறேங்கிறாரு அந்த அஞ்சு பேர் சொல்கிறது தான் எழுபத்தி மூணு பேரும் சொல்ல போகிறான் நீ திருப்பி திரு அதிகமான மனுக்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் தீர்ப்பளிக்க லேட்டாயிரும் லேட்டாக லேட்டாக என்ன ஆயிரும்னு கேட்டால் நம்ம இழந்துக்கிட்டே இருப்போம் உடனடியாக அந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பணிங்கிறதுக்காகத்தான் எழுபத்தி மூணு மனுக்களில் ஐந்து தான் நான் என்ன செய்வேன் எடுத்துக்கொள்வேன் அவளையும் விசாரிக்கிறது எதுக்கு இது சொல்கிறாருன்னு கேட்டால் அவருடைய பதவிக்காலம் அடுத்த மாதம் பதிமூணாந்தேதி முடியுது தலைமை நீதிபதியுடைய பதவிக்காலம் வந்து அடுத்த மாதம் பதிமூணாந்தேதி முடியுது பதினாலாம் தேதி வேறு நீதிபதி வந்துடுவார் அதுக்கு முன்னாடி முடிக்க அவர் விரும்புகிறார் ஆனாலும் இங்கே வாய்தாக போட்டு எழுத்துட்டு போனாங்கன்னு வைங்க அடுத்து வரக்கூடிய நீதிபதி பதினாலாந்தேதிக்கு வேறால் வந்துடுவார் அஞ்சாந்தேதிக்கு அடுத்த வாய்தாக வருது அதுக்கடுத்து ஒரு வாரம் தான் இருக்குது எட்டு நாள் இருக்கா எட்டு நாள் தான் இருக்குது எட்டு நாளைக்கு தான் அவர் இருப்பார் இந்த அஞ்சாந்தேதி வரைக்கும் இருப்பார் அஞ்சாந்தேதிக்கு தான் அது வாயிலாக போட்டிருக்கிறாங்க அஞ்சாந்தேதிக்கு அது விசாரணைக்கு வரும் அந்த அஞ்சாந்தேதியில் இருந்து ஒரு எட்டு நாள் தான் அவர் இருப்பார் அந்த எட்டு நாளைக்குள்ளே அவர் தீர்ப்பளித்தா தான் வரும் அவர் எட்டு நாள் வரைக்கும் எழுத்து நாங்கிட்டு வைங்க அது போயிடுவார் இந்த தலைமை நீதிபதி போயிடுவார் வேறு ஒரு தலைமை நீதிபதி பதினாலாம் தேதிக்கு என்னஞ்சிடுவார் அவர் பொறுப்பை ஏற்றுக்குருவார் அவர் எப்படி இருப்பார் அல்ல அறிஞ்சவன் அவர் என்ன மாதிரி இருப்பார்னு சொல்ல முடியாது அந்த மாதிரி தாமதப்படுத்தி கூட என்ன செய்வாங்க இப்போ போகிற போக்கு நீதிபதிகள்லாம் கேள்வி கேட்டார்கள் கிடிக்கி இப்படி கேள்வி கேள்விலாம் கேட்பாங்க அப்படி தான் பாபுர் மசீதன் கேட்டாங்க பாபுர வழக்கு பிடும நினைஞ்சாங்க அத்துவானியா அவ்வளோ கேள்வி கேட்டாங்க ஆனால் பிறகு தீர்ப்பு என்னமாச்சு சும்மா கருத்து விசாரணை கோர்ட்டில் என்ன சொல்லுவாங்க அதெல்லாம் தீர்ப்புங்கிற தீர்ப்பு இருந்து தீர்ப்பு வர்றது அதனால் வந்து நம்ம ஜெயிச்சிட்டோன்னு இருமாப்பாக இருந்துட முடியாது இன்னும் தலைக்கு மேலே கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்குது அதனால் வந்து இந்த இடைக்காலத்தில் தடை வச்சுட்டாங்க இந்த இடைக்காலத்திலேயே இன்னும் ரெண்டு வாரத்துக்கு நீடிக்கிறேன்னு சொல்லலாம் அல்லது அப்போவே ஃபினிஷ் பண்ணி முடிக்கலாம் சீக்கிரம் முடிக்க தான் முயற்சி பண்ணுறார் தலைமை நீதிபதி ஆனால் அவருடைய பதவிக்கான முடியும் கட்டத்தில் இந்த வழக்கு இப்போ வந்திருக்குது பதவி முடிகிற ஒரு காலத்தில் இருக்கிறது அடுத்த நீதிபதி ஒரு தான் இருப்பார் அவருக்கு ஒரு வருஷம் முடிஞ்சு அது வேற ஒரு ஆள் வந்துருவார்னு இங்கே தலைமை தலைமை நீதிபதி தான் என்னை டிசைட் பண்ணக்கூடியாது அதனால் இவருடைய அந்த பதிமூணாந்தேதிக்குள்ளே முடியுமா இருந்தால் தான் நீங்கள் வந்து தீர்ப்பு நீங்கள் நினைக்கிற தீர்ப்பு வரும் சரியாக சட்டப்படியான தீர்ப்பு வரும் அடுத்து வந்துருச்சு என்ன போனார்னு போனாருன்னு சொன்னால் அவரை நம்ம அனலைஸ் பண்ணணும் என்னமே இவர் என்ன மாதிரியான ஒரு ஆள் எப்படி கொண்டு போவார் அல்லாத அறிஞ்சவனாக இருக்கிறான் எந்த தீர்ப்பு அழிப்பாங்க நம்ம பார்க்குறோம் ரூபா நோட்டு செல்லாதுங்கிற தீர்ப்புலாம் வந்து சரின்னு சொல்லக்கூடிய நீதிபதிகள் தானே இருந்தாங்க அந்த மாதிரியான தீர்ப்பளிக்கக்கூடிய நீதிபதிகள் இருக்கிறதுனால நம்ம முழு வெற்றி அடைஞ்சிட்டோம்னா சொல்ல முடியாது நம்ம நமக்கு அந்த ஆபத்து விலகிருச்சுன்னு சொல்ல முடியாது வகுப்புக்கு எதிரான அந்த இது வந்து விலகவில்லை தற்காலிகமாக ஒரு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு இணைஞ்சிருக்குது ஒன்றும் செய்ய மாட்டாங்க ரெண்டு வாரத்துக்கு கை வைக்க மாட்டாங்க அவ்வளவு தானே தவிர அதுக்கு பிறகு இது இன்னும் ரெண்டு வாரத்துக்கு நீடிக்கலாம் அப்படி இறுதி தீர்ப்பாக வரும்போது தான் நம்ம என்ன செய்யணும் நம்ம நம்ம வெற்றி அது வெற்றி அதுக்கு வெற்றி இவருக்கு வெற்றி அவருக்கு வெற்றி அவர் கொண்டுட்டு முகநூல் புறம் பரவிக்கிட்டே இருக்கிறது இப்படி நினைச்சீன்னா நீ போராட்ட குணம் போயிடும் என்ன எதார்த்தும் இது விளங்கிக்கிறணும் இன்னும் வெற்றிலாம் வரல தற்காலிகமாக வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் ஒன்றும் செய்ய மாட்டாங்க அவ்வளோ தானே தவிர அந்த சட்டம் அப்படியே தான் இருக்கிறது என்பதை ஒரு தகவலுக்காக பதிவு செய்து நான் அசலாம்